வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா அவர்கள் ஒரு கருத்தை கூறினார்கள். ஆளுநர் பதவி என்பது ஆட்டுக்கு தாடி அப்படி என்பது போன்றது அப்படின்னு அப்பமே சொன்னார். அதாவது ஆட்டுக்கு தாடி என்பது எவ்வளவு அவசியம் இல்லாத ஒரு விஷயமோ அதே போல்தான் ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் என்பது அவசியம் இல்லாத ஒரு விஷயம் என்பதை அவர் அப்பொழுதே தெளிவாக கூறியிருந்தார்கள். திராவிட இயக்கங்கள் அனைத்துமே இந்த விஷயத்தில் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து இதே கருத்தை தான் நாமும் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் ஆளுநர் பதவி என்பது அத்துமீறல் செய்யும் ஒரு பதவியாகத்தான் இன்று வரையிலும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாம் அதை காண்கிறோம். நம் தமிழகத்தில் கூட அப்படிப்பட்ட ஒரு இழிநிலை தான் தற்பொழுது இப்பொழுது ஆளுநராக இருக்கும் ரவி அவர்கள் வந்த பிறகு இந்த நிலைமை நீடிக்கிறது. மிகவும் ஒரு மோசமான முன் உதாரணங்கள் இப்பொழுது இந்த ஆளுநர்களால் அரங்கேற்றப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இந்த ஆளுநர்கள் தலையிடுகிறார்கள். அரசாங்கத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக இந்த ஆளுநர்கள் பல்வேறு விஷயங்களில் தலையிடுகிறார்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார்கள். நம் தெளிவாக சொல்வதென்றால் இடைஞ்சல், குடைச்சல் குடிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்ற ஒரு இடைஞ்சலை எப்பொழுதுமே இந்த ஆளுநர், குறிப்பாக தமிழக ஆளுநர் மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் எங்கெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக, ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துடைய கொள்கையுடைய அரசுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் இது போன்ற ஒரு செயல்திறன் இல்லாத ஒரு ஏவலாளியாக பணியாற்றக்கூடிய ஒருவரை ஆளுநராக நியமித்து RSS சங்கிகளின் உத்தரவை நிறைவேற்றும் ஒரு நபரை ஆளுநராக அங்கே எல்லாம் நியமித்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி நல்லாட்சி கொடுக்காமல் தடுக்க நினைப்பதுதான் அவர்களுடைய முதல் கடமை. இப்பொழுது வந்துள்ள நம்முடைய இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி கூட இதே RSS தீவிர பக்தர். RSS கொள்கைகளை, RSS சனாதன கொள்கைகளை, இந்துத்துவ கொள்கைகளை தமிழகம் எங்கும் திணிக்க அவர் கடுமையான முயற்சி செய்து தோற்றுக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இங்கே நடப்பது திராவிட ஆட்சி. நம்முடைய பெருமைக்குரிய மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக காய்களை நகர்த்தி அந்த ஆளுநருக்கு எதிராக மிகவும் நல்ல ஆட்சியை, நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது நேற்று நம்முடைய இந்தியாவின் வடக்கு கரையோரம் உள்ள காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு பிரச்சனை. அங்கே உள்ள ஆளுநரும் அந்த அங்கே மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தேசிய மாநாட்டு கட்சி என்ற கட்சி இருக்கிறது. அதில் உமர் அப்துல்லா இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். அவருக்கு எதிராக பல்வேறு இடைஞ்சல்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். நேற்றும் ஒரு தியாகிகள் நினைவு தினம், ஜூலை 13ஆம் தேதி தியாகிகள் நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 13ஆம் தேதி தியாகிகள் நினைவு தினம் காஷ்மீரில் அனுசரிக்கப்படும். நம்முடைய தமிழகத்தில் கூட தியாகிகள் நினைவு தினம், மொழிப்போர் தியாகிகள் தினம் என்றெல்லாம் பல்வேறு தினங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதே போன்று ஒரு தினத்தை அங்கே அனுசரிப்பதற்காக, அங்கே அஞ்சலி செலுத்துவதற்காக இறந்து போன 21 தியாகிகளின் நினைவாக இருக்கிற அந்த கல்லறைக்குள் சென்று கல்லறைக்கு அஞ்சலி செலுத்த சென்ற உமர் அப்துல்லா, அவர் சாதாரண மனிதர் இல்ல, அந்த மாநிலத்தின் முதல் மனிதராக கருதப்படக்கூடிய முதலமைச்சர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதர். அவரை அங்கே காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஆளுநர் அவரை தடுத்து நிறுத்துகிறார். அங்கே ஒரு போர்க்களம் போன்ற ஒரு தள்ளுமுள்ளு நிலைமை அங்கே உருவாகிறது. அதிலிருந்து வெளியேறிய அந்த முதலமைச்சர் அந்த கல்லறைக்குள் செல்ல முடியாமல் தடுக்கப்பட்ட நிலையில் இருந்த அவர் அங்கே சுவர் ஏறி குதித்து அந்த கல்லறைக்குள் நுழைந்து அங்கே அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனை கூட்டம் நடத்துகிறார், வெற்றிகரமாக நடத்துகிறார். அதன் பிறகு அந்த கதவு திறக்கப்படுகிறது. இதையெல்லாம் எதற்கு செய்கிறார்கள்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு விஷயத்தை செய்கிறது என்றால் இந்த ஆளுநருக்கு அங்கே என்ன வேலை? அங்கேதான் இந்த RSS சங்கிகள் தங்களுடைய ரகசிய திட்டங்களை, சதி திட்டங்களை நிறைவேற்றும் கருவியாக அவரை பயன்படுத்துகிறார்கள். 1931ஆம் வருடம் ஜூலை 13ஆம் தேதி மகாராஜா சிங் என்ற ஒரு இந்து மன்னர் காஷ்மீரை ஆண்ட பொழுது மிகவும் கொடுமைகளை சந்தித்தார்கள் அந்த இஸ்லாமிய நண்பர்கள். அந்த சமயத்தில் பல்வேறு இஸ்லாமிய சட்டங்களுக்கு, இஸ்லாமிய முறைகளுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை அவர் கொண்டு வருகிறார். அதை எதிர்த்து அவர்கள் போராடுகிறார்கள். ஒரு மதம் மாற்றம் செய்து கொண்ட ஒருவரின் சொத்துக்களை கூட அங்கே பறிக்கலாம் என்ற வகையில் சட்டம் இருந்தது. இப்படிதான் முதன்முறையாக ஒரு இந்துவிலிருந்து இஸ்லாமிற்கு மாறும் ஒருவரின் சொத்துக்களை பறிமுதல் செய்து அவரின் குடும்பத்தாரிடம், சகோதரர் ஒருவரிடம் ஒப்படைக்கிறார்கள். இதுபோன்று யாரும் மதம் மாற்றம் செய்தால் அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சொத்துக்கள் பறிக்கப்படும் என்று அறிவிக்கிறார்கள். இந்த நிலைமைகளில் எல்லாம் போராடிய ஒருவரை ஒரு சிறைச்சாலையில், ஸ்ரீநகரில் உள்ள ஒரு மத்திய சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள். அங்கே அவரின் விடுதலை எதிர்பார்த்து போராட்டக்காரர்கள் அங்கே நுழைந்து ஆர்ப்பாட்டம், வெளியே ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அமைதியான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த இஸ்லாமியர்களை தாக்குமாறு, சுட்டு வீழ்த்துமாறு அங்கு அப்போது உள்ள ஆளுநர் உத்தரவிடுகிறார். அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்ட காவல்துறை அந்த இஸ்லாமியர்களை சுட்டு வீழ்த்துகிறது. கிட்டத்தட்ட 16 இஸ்லாமியர்கள் அதே இடத்தில் துடிக்க துடிக்க இறந்து விடுகிறார்கள். அந்த இஸ்லாமியர்கள் மந்திரங்களை ஓதும், வேதம் ஓதும் நபர் கூட அதில் இறந்து விடுகிறார்.
இப்படிப்பட்ட சூழலில் மருத்துவமனையில் 40க்கு மேற்பட்டவர்கள் கடுமையான காயங்களுடன் அனுமதிக்கப்படுகிறார்கள். அங்கேயும் 5 நபர்கள் இறந்து விடுகிறார்கள். மொத்தத்தில் 21 பேர் இறந்து விடுகிறார்கள். அவர்கள் அனைவரையும் அங்கே ஒரு கோயிலுக்கு பின்னால் ஒரு கல்லறையில் அடக்கம் செய்து விடுகிறார்கள். அது ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் இறந்த அந்த ஜூலை 13ஆம் தேதியை தியாகிகள் நினைவு தினமாக கொண்டாடுகிறார்கள். இதில் என்ன தவறு? இப்பொழுது இந்த உமர் அப்துல்லாவை இந்த மத்திய அரசாங்கத்தின் ஏவலாக இருக்கக்கூடிய ஆளுநர் காவல்துறை மூலம் தடுத்து இதில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகிறார். இது போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதன் மூலம் வேறு எந்த மதத்திற்கும் இந்தியாவில் எந்த உரிமையும் கிடையாது, இந்துக்கள் நினைப்பதுதான் சட்டம், RSS நினைப்பதுதான் சட்டம் என்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்த இந்த RSS திட்டமிடுகிறது. அதன் உத்தரவை பிஜேபி அரசாங்கம் நிறைவேற்றுகிறது. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற செயல் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் நடக்காது என்பதற்கு என்ன ஏதாவது உத்தரவாதம் உண்டா? இப்பொழுது யூனியன் பிரதேசங்களை ஆளும் முதலமைச்சர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள். இதே மத்திய அரசாங்கம் இந்த ஆளுநர் மூலமாக மற்ற மாநிலங்களிலும் ஏன் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள்? கண்டிப்பாக ஈடுபடுவார்கள். இப்பொழுது குடைச்சல் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஆளுநர் ரவி கூட இது போன்ற செயலில் ஈடுபட துணிவார். அவருக்கு அதற்கெல்லாம் சட்டம் துணையாக இருக்க போவதில்லை. ஏனென்றால் இங்கே ஆளுநருக்கு என்று குறிப்பிட்ட அளவுதான் அவருக்கு சட்டத்திட்டங்களுக்கு இருக்கிறது. பெரும்பாலான பொறுப்புகள் எல்லாம் மத்திய மாநில அரசாங்கத்தின் கையில் இருப்பதனால் அது போன்ற நிலைமையை அவர்கள் இங்கே ஏற்படுத்த முடியவில்லை. ஆனாலும் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசுகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு மையம் மிரட்டுகிறது என்று சொன்னால் இதை விட வெட்கக்கேடான விஷயம் இந்தியாவில் வேறொன்றும் இல்லை. இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த நிலைமையை மாற்ற அனைத்து மாநில முதல்வர்களும் மக்களும் ஒன்றிணைய வேண்டும். இந்த பிஜேபிக்கு எதிராக தங்கள் பலத்தை நிரூபிக்க வேண்டும், தங்கள் போராட்ட குணத்தை காண்பிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.